வணக்கம். இன்னைக்கு நாம வந்து இந்த சேனல் வழியா பார்க்க போற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு சார்ந்த ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் பார்த்தோம். பால் பற்றி, பாலில் இருக்கிற ரசாயனங்கள் பற்றி பார்த்துருக்கோம், மைதாவை பற்றி பார்த்துருக்கோம். அப்புறம் ரிஃபைண்ட் ஆயில் எண்ணெய்கள், சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்கள், நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்களில் இருக்கிற பிரச்சனைகள், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற உணவு. ஏன்னா குழந்தைங்க எல்லாருமே இந்த காலத்தில் வந்து நம்ம வீட்டில் செய்கிற சமையல், வீட்டில் செய்கிற உணவுகள், அரிசி உணவுகள், சாதம் இதெல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்கிறது இல்லை. வெளியில் இருக்கிற ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட், இந்த மாதிரி உணவுகள் தான் சாப்பிட்றாங்க. இந்த உணவுகள்னால என்ன பிரச்சனை வருது? இந்த நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க இல்லையா, ஸ்பெசிஃபிக்காக நூடுல்ஸ்னால் குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாம் வளர்ந்த பெரிய நமக்கே கூட நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவாக அந்த ஒரு மெலிசாக அந்த சுழல்ற மாதிரி இருக்கிறதும், அதோடைய டேஸ்ட்டும் நம்மளை வந்து ரொம்பவே அட்மயர் பண்ணுது இல்லையா? ஸோ அதில் இருக்கிற என்ன பிரச்சனை, உண்மையிலே நூடுல்ஸ்னால நமக்கு தொந்தரவு தானா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சரிங்களா? நூடுல்ஸ் அப்படின்னா எங்கே எந்த எந்த நாட்டுடைய ஒரு பாரம்பரிய உணவு? நூடுல்ஸில் உண்மையிலே பிரச்சனை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சீனாவுடைய ஒரு பாரம்பரிய உணவு தான் வந்து நூடுல்ஸ். அந்த காலத்துலேருந்தே, அதாவது அவங்களுடைய பல வருஷங்களாகவே வந்து நூடுல்ஸ் வந்து அவங்களுக்கு பயன்பாட்டில் தான் இருக்காங்க. எப்படி வந்து மலேசியாவில் வந்து மீ ஓன் அப்படிங்கிற உணவு அவங்களுடைய பாரம்பரிய உணவு மாதிரி, சைனாவுடைய பாரம்பரிய உணவு வந்து நூடுல்ஸ் தான். நூடுல்ஸ் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழங்குலேருந்து நூடுல்ஸ் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நூடுல்ஸ் தயாரிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற நெஸ்லே கம்பெனியில் வர மேகி நூடுல்ஸ் மாதிரி 2 நிமிஷம் தானா நூடுல்ஸ் தயாரிக்கிறது? 2 நிமிஷமா இன்றைக்கி? ஏன்னா எல்லா நூடுல்ஸும் இப்போ வந்து 2 நிமிஷத்தை தயாரிச்சிடுறாங்க இல்லையா? அப்படி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டா நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? உண்மையிலேயே நூடுல்ஸ்க்கு அவ்வளோ கம்மியான டைம் தான் தேவைப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. சைனால இந்த உணவாக வந்து நம்ம எப்படி அரிசி உணவை சாப்பிட்றோமோ அதே மாதிரி நூடுல்ஸ் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. நமக்கு எவ்வளோ டைம் ஆகுதோ, ஒரு அரிசி உணவை சமைக்கிறதுக்கான டைம் எவ்வளோ ஆகுதோ அதே அளவு டைம் தான் வந்து நூடுல்ஸ் சமைக்கிறதுக்கும் ஆகும். அந்த நூடுல்ஸை முதல்ல தண்ணியில் கொதிக்க வச்சு திரும்பவும் அதுக்கான ட்ரை ஃபிஷ், அப்புறம் நான்வெஜ்ஜு அந்த மாதிரியான ஐட்டம்லாம் போட்டு காய்கறிகள் என்ன தேவையோ அதை வந்து வேக வச்சு அதை போட்டு திரும்பவும் மறுபடியும் குக் பண்ணுவாங்க. முதல்ல ஒரு தடவை குக் பண்ணிட்டு திரும்பவும் வந்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸை மசாலா இதெல்லாம் போட்டு திரும்பவும் குக் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு சமைக்கிறதுக்கு எத்தனை டைம் ஆகுதோ அதே டைம் தான் வந்து இந்த நூடுல்ஸ் தயாரிக்கிறதுக்கும் சைனால ஆகுது. அப்போ இந்த நூடுல்ஸ் 2 மினிட்ஸில் செய்கிற இந்த நூடுல்ஸ் பின்னாடி என்ன அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். உண்மையிலேயே சமையல்னா என்னங்க? சமையல்னா என்ன? ஒரு உணவுப் பொருளை வந்து சமன்படுத்துறதுக்கு பேர் தான் சமையல். சமன்படுத்துறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ பச்சை காய்கறிகள் இருக்குது இல்லையா, அரிசி உணவுகள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது, இது எல்லாமே இருக்குது இல்லையா? இது எல்லாத்தையும் அப்படியே சாப்பிட முடியுதா? என்னதான் நிலத்துல விளைஞ்சிருக்கு, ஒருவேளை நம்ம உரமே போடாமல் இருக்கும். உரம் போடாம வர நல்ல ஒரு உணவுப் பொருளா இருந்தாலும் கூட அதை அப்படியே சாப்பிட்ற முடியுமா? இப்போ காய்கறிகளே நம்ம எத்தனை நாளைக்கு வந்து பச்சையாவே சாப்பிட முடியும்? ஒரு நேரத்துல வந்து அந்த உடம்பு வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடும், ஏத்துக்காது. நமக்கு வந்து எப்போ நாக்குக்கு வந்து பிடிக்காம போகுதோ அன்னிலேருந்து அது உடம்புடைய உடம்புக்கு இல்லாத ஒரு பொருள், எதிரான ஒரு பொருள் தான். நாக்குல பிடிக்கிற வரைக்கும் நம்மளால பச்சை காய்கறிகள் சாப்பிட முடியும். ஒரு கட்டத்துல சாப்பிட முடியாத பட்சத்துல வரும்போது திகட்டுது அப்படின்னா அது உணவுக்கு இல்லாத பொருள். அப்போ ஆனா இதே சமைச்ச உணவு காலம் ஃபுல்லா நம்ம சாகிற வரைக்கும் சாப்பிடுறோம், அது திகட்டுறது இல்லை. உணவு முறைகள் மாறும். வறுக்கிறது ஒரு நாளைக்கு பொரியலா சாப்பிடுவோம், பொரிக்கிறது ஒரு நாள் கூட்டா சாப்பிடுவோம், குழம்பா சாப்பிடுவோம் அப்படின்னு மாறுமே தவிர சமைக்கிற உணவு வந்து உடம்புக்கு எதிராக எப்பவுமே செயல்பட்டது இல்லை. பிறந்ததுல இருந்து நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். நம்ம இறக்குற வரைக்கும் நம்ம உணவுகள் வந்து சமைக்கிற உணவாக தான் பெரும்பாலும் இருக்கு இல்லையா? அப்போ எதுக்காக நம்ம வந்து உணவை வந்து சமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமன் செய்யறதுக்காக. ஃபர்ஸ்ட் ஒரு முன்னாடியெல்லாம் நம்ம உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா, ஒரு அரிசி ஒரு சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அதோடைய அடிப்படை தெரிஞ்சிருக்கு. சாதம் எதுக்கு எங்கேருந்து விளையுது? நெல்லிலேருந்து வருது, அரிசி வருது. அந்த அரிசி நிலத்துலேருந்து அரிசி வருது, நெல் வருது, நெல்லேருந்து அரிசி வருது, அரிசிலேருந்து சாதம் வருது. அதுவே ஒரு காய்கறி எங்கேருந்து வருது? தோட்டத்துலேருந்து வருது, தோட்டத்துலேருந்து பயிரிடப்பட்டு அதை கொண்டு வந்து நம்ம சமையலை செய்கிறோம். அப்போ நம்ம ஒவ்வொரு உணவும் நம்ம எடுத்துக்கிற உணவும் எங்கேருந்து வருது, அதோடைய அடிப்படை என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலோடு தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற ஏதாவது உணவு பற்றி நமக்கு தெரியுதா? அது எங்கேருந்து வருது, அது எப்படி தயாரிக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை. நம்மளுடைய எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய சுவை மட்டும்தான் நமக்கான ஒரு டார்கெட்டாக இருக்குது. அதோடைய சுவையை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சுவையை மட்டுமே பேஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்பொழுது அது வந்து என்ன ஆகுது, உடம்புக்கு எதிரான ஒரு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ வெறும் சுவையை பார்த்துட்டு இருக்க சாப்பிட்டு இருந்த நம்மள இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி சாப்பிட்டாங்க, சமையலில் எப்படி சமன்படுத்தி சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காய்கறிகளே சில காய்கறிகள் மட்டும்தான், கேரட் அந்த காய்கறிகள் மட்டும் தான் நம்மளால பச்சையாக சாப்பிட முடியும். நிறைய காய்கறிகள் நம்மளால பச்சையாக சாப்பிட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா எல்லா உணவுமே வந்து அதை சமன்படுத்தி அதோடைய இயற்கை தன்மையும் குலையாம அதே சமயத்தில் உடம்புக்கு ஒவ்வாத சில பொருட்களை ஆவி வழியாக வெளியேற்றி சமநிலைப்படுத்தி நம்ம உடம்புடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஜீரண சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு எடுத்துக்கிறதுக்கு சத்தா மாற்றுக்கக்கூடிய தன்மைக்கு கன்வெர்ட் பண்ணுறது தான் சமையல். அதனால தான் சமையல், சமை அப்படின்னா சமன்படுத்துறது அப்படின்னு சமன்படுத்துறதுன்றது என்னன்னா வெறும் சமையலை சமன்படுத்துறது இல்லை, நம்ம உடம்போட சமன்படுத்துறது, நம்ம உடம்போட இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளை வந்து சமன்படுத்துறதுக்கு பேர் தான் சமையல். புரியுதுங்களா? இப்போ நம்ம இன்னொன்று சொல்லலாம். சில உணவுகள்ல இது வசம்பு இருக்கு இல்லைங்களா? குழந்தைங்களுக்கு இழைச்சி அந்த வயிறு வலிலாம் குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த வசம்பை வந்து ஒரு காலத்துக்கு மருந்து பொருளாக பயன்படுத்தினாங்க இல்லையா? குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாங்க, மருந்து பொருளாகவும் பயன்படுத்திருக்காங்க. சில தொந்தரவுகளுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதை அப்படியே செடியிலேருந்து விளையிற மாதிரி அப்படியே யூஸ் பண்ணாங்களா? நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்படி செடியிலேருந்து முளைக்கிற மாதிரி நம்ம அந்த வசம்பை யூஸ் பண்ணோம்னா அது வந்து விஷத்தன்மை கொண்டது. அது நமக்கு விஷமாக மாறும். நம்ம உடம்புக்கு அது விஷம், நம்ம உயிர் போகிற அளவுக்கான, நம்ம உயிரை எடுக்கிறதுக்கு அளவுக்கான ஒரு திராணி கூட அந்த வசம்புக்கு இருக்கு. அப்போ அந்த வசம்பை எப்படி முறையாக பயன்படுத்தணும்? இத்தனைக்கும் அது வந்து ஒரு இயற்கை சார்ந்த பொருள் தான். ஒரு மரத்துலேருந்து செடியிலேருந்து விளையிற ஒரு இயற்கையான பொருள் தான். ஆனால் அதை கூட சமன்படுத்தலைன்னா உடம்புக்கு எதிரான ஒரு விஷமாக தான் மாறக்கூடிய தன்மை இருக்கு.
வசம்பு எப்படி செய்வோம்? அதை சுட்டு, ஏன் அதை அடுப்பில் கூட சுட மாட்டாங்க, அதை விளக்குல இருக்கிற எண்ணெய் வழியாக எரியிற ஒரு சின்ன நெருப்பில் தான் அதை சூடு பண்ணுவாங்க. அதுக்குமே ஒரு சயின்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு ஹிந்துவிசமோ இல்லை ஒரு இறை சார்ந்த விஷயமோ கிடையாது. நெருப்புலையோ அடுப்புலையோ சூடு பண்ணக்கூடாது. அது எண்ணெயில் வர எண்ணெயோட சத்துல எரியிற ஒரு தீபத்தில், அதாவது என்ன சொல்லுவாங்க, நெருப்புல தான் அதை சூடு பண்ணுன்றது அதோடைய முறை. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது. அந்த சூடு பண்ணி அதை கருக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து தாய்ப்பால்லையோ இல்லை சுடு தண்ணியிலையோ வெத வெதன்னு தண்ணியிலையோ இழைச்சி அதுக்கப்புறம் தான் அதை பயன்படுத்தணும். இப்படி தான் வந்து அந்த வசம்பை பயன்படுத்தணும். இதுதான் அதோட முறை. ஏன் நீங்கள் வந்து சுக்கு இருக்கு இல்லையா, சுக்கு என்னதான் வந்து அதை வந்து சுக்குத்தூள் போட்டு சமையலை செஞ்சாலும் பத்து போடும்பொழுது அதை இழைச்சி தான் போடுவாங்க. சுக்கை வந்து சுக்கு பொடியை வந்து இழைச்சி நெத்தியில பத்து போட மாட்டாங்க. பத்து அப்படின்னும் போது அந்த சுக்கை எப்படி மாத்துறாங்க, இழைக்கணும். இழைக்கும் போது தான் அதோடைய தன்மை முழுசா நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மஞ்சள் கொட்டை இருக்குது. இப்போல்லாம் மஞ்சள் கொட்டையே யார் மஞ்சள் கொட்டை இழைக்கிறாங்க? எல்லாருமே மஞ்சள் பொடியை தான் தேய்ச்சி குளிக்கிறாங்க. தவறான ஒரு கான்செப்ட். மஞ்சள் நம்ம பூசுகிறோம், நம்ம தோலுக்கு மஞ்சள் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மஞ்சள்ல கார சத்து இருக்குது. தோலுக்கு வந்து தோலும் வந்து சாப்பிடக்கூடிய தன்மை இருக்குன்னு நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா. தோலும் சாப்பிடும், தோலும் தின்னும். அப்போ தோலுக்கு கார சத்து தான் வந்து ஒரு பிரதானமான ஒரு சத்து. தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கார சத்து ரொம்ப ஒரு பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த கார சத்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து மஞ்சள்ல இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் மஞ்சள்.